தமிழக காவல்துறை வேலைவாய்ப்பு மூவாயிரத்து அறுநூற்றி அறுபத்தி ஐந்து காலி பணியிடங்கள். தகுதி தேர்வு முறை என்ன? தமிழ்நாடு சீருடை பணியாளர்கள் தேர்வு வாரியம் Tamil Nadu Uniformed Service Recruitment Board இரண்டாம் நிலை காவலர் பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு சீருடை பணியாளர்கள் தேர்வு வாரியம் இரண்டாம் நிலை காவலர்கள், சிறைத்துறை இரண்டாம் நிலை காவலர், தீயணைப்பு வீரர்கள் உள்ளிட்ட பணியிடங்களை நிரப்ப உள்ளது. இந்த அறிவிப்பில் தமிழகம் முழுவதும் மொத்தம் மூவாயிரத்து அறுநூற்றி அறுபத்தி ஐந்து காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் விண்ணப்பித்துக் கொள்ளுங்கள். காவல்துறை இரண்டாம் நிலை காவலர்கள் இரண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு, சிறை மற்றும் சீர்திருத்தத்துறை இரண்டாம் நிலை காவலர்கள் நூற்றி எண்பது, ஆண்கள் நூற்றி நாற்பத்தி ரெண்டு, பெண்கள் முப்பத்தி எட்டு, தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை தீயணைப்பாளர்கள் அறுநூற்றி முப்பத்தி ஒன்று, ஆண்கள் மட்டும். பற்றாக்குறை காலி பணியிடங்கள் இருபத்தி ஒன்று. வயது தகுதியை பொறுத்தவரை ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று பதினெட்டு முதல் இருபத்தி ஆறு வயதுக்குள் இருக்க வேண்டும். இருப்பினும் பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி பிரிவினர் இருபத்தெட்டு வயது வரையிலும், எஸ்சிஏ, எஸ்டி மற்றும் திருநங்கைகள் முப்பத்தொரு வயது வரையிலும் விண்ணப்பிக்கலாம். கல்வித் தகுதியை பொறுத்தவரை பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சம்பளம் பதினெட்டாயிரத்தி இரநூறு முதல் அறுபத்தேழாயிரத்து நூறு வரை. இந்த பணியிடங்களுக்கு எழுத்துத் தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் உடற்தகுதி தேர்வு அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். விண்ணப்ப கட்டணத்தை பொறுத்தவரை இரநூத்தி ஐம்பது ரூபாய் அனுப்ப வேண்டும். விண்ணப்பிக்கும் முறை: இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க W W W dot T N U S R B dot T N G O V dot in என்ற இணையதள பக்கத்திற்கு சென்று ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும்.